பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான கதை இதுதாங்க. கிராமத்தில் ஒரு பெண்ணு பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஊரில் இருக்க எல்லா பெண்மணிகளும் நல்லா ஆடம்பரமாக நகை நட்டு நல்ல துணிமணின்னு போட்டுட்டு இருந்துக்கிறத பார்த்தாங்க. பார்த்தா அவங்களுக்கும் ஆசை வந்தது, நாம் ஏன் பால் விற்றுக்கிட்டு இந்த மாதிரி அழுக்கு ட்ரெஸ்ஸாகவே போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. நாமளும் இந்த பால் விற்று அந்த காசில் கோழியை வாங்கி விடுவோம், அந்த கோழிகளை விற்று நம்ம ஆடு வாங்கி விடுவோம், அந்த ஆடுகளை விற்று மாடு வாங்கி விடுவோம், அப்புறம் பின்பு நம்ம வீடு வாசல் வசதி நகை நட்டு நல்ல துணிமணின்ட்டு நம்மளும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும்போது அவங்க கால் தடுக்கி கீழே விழுந்து பாலும் கொட்டிடுச்சு. அன்றைய பொழப்புக்கே அவங்களுக்கு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இதுதாங்க பேராசை பெருநஷ்டம்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கணுமே தவிர குறுக்கில் நிறைய தவறான வழிகாட்டிகள் நிறையவே வருவாங்க. அதை பொருட்படுத்தாமல் நம்முண்டு நம் வேலை உண்டுன்னு நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி தான் அடைவோம். ஆரோக்கியமாக வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. தினசரி உணவில் அரிசியை தான் நம்ம ஊற வைப்போம். அந்த அரிசியை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊறின பிறகு தான் கழுவிட்டு அப்புறமா பாத்திரத்தில் சேர்த்துவாங்க. ஆனால் அரிசியை ஃபஸ்ட்லேயே நாம் ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற வச்சு தான் சாதமே செய்யணும். இன்றைக்கி ஃப்ரைடே. நம்மளுடைய சேனலில் எப்போவுமே ஆரோக்கியமான உணவோட வீடியோவும் அதோட நன்மை பயன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நம்ம தினமும் உண்ற உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறத டெய்லியும் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங்.